புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில வந்து ஆறு இளைஞர்கள் நல்லா குடிச்சிட்டு பொது இடத்துல வந்து ரகளை பண்ணியிருக்காங்க. இன்றைய இளைய சமுதாயம் வந்து எதை நோக்கி தான் போயிட்டு இருக்கு? இதுக்கு அரசாங்கம் என்ன பதில் சொல்ல போகுது?
சரியான கேள்வி. இளைய சமுதாயம் எங்கே போயிட்டு இருக்குன்னா திராவிட மாடலை நோக்கி போயிட்டு இருக்கு. அப்படி ஒரு நீண்ட கால திட்டம் அது. கிட்டத்தட்ட ஒரு தலைமுறையை வந்து வீழ்த்திருச்சு, ரெண்டாவது தலைமுறையை போய் வீழ்த்துறதுக்கான திட்டம் இது வந்து போயிடுச்சு. கிட்டத்தட்ட பார்க்குறப்ப தெரியுது. அருமையான ஒரு கருத்தை சொல்லி ஒரு டிஸ்கஸ் பண்ணி தான் நீங்கள் பக்கத்தில் இருந்துட்டு நீங்கள் கேட்டிருந்தீங்க.
ம், நானும் கேட்டேன்.
ஸோ ஒரு இளம் தலைமுறை வந்து கோயிலுக்கு நான் போகிறேன், கோயிலுக்கு பக்கத்தில் எனக்கு வீடு, உட்காந்து கஞ்சா அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க பையனுங்க நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும். மாயைக்குள்ளே வந்து போயிடுச்சு உங்களுக்கு. ஒரு சினிமா மோகம், ஒரு கேவலமான ஒரு சினிமா மோகத்துக்குள்ள, சினிமா கலை அது நிறைய விடயங்களை வெளியில சொல்லுது, அதெல்லாம் நம்ம மறுக்கலை. ஆனால் சினிமாவுக்குள்ளேருந்து நேராக அரசியலுக்கு வந்துட்டோன்னே நேராக நாற்காலிக்கு போயிடலாம் முதலமைச்சர் அப்படின்றத எப்படி நம்ம ஏற்றுக்கிறோம்? இந்த சமூகம் கேள்வி கேட்கும். எனக்காக போராட இத்தனை இந்த மண்ணில் தான் நீ இருக்கிற, எவ்வளோ போராட்டம் நடத்தியிருக்கிறோம், என் பிரச்சனைக்கு இது வரைக்கும் நீ வந்திருக்கிறியா?
ம்.
அரசியல் ஆரம்பித்து ஒரு வருஷம் கட்சி ஆரம்பிச்சாச்சு, ஒரு வருஷத்துல நீ எத்தனை போராட்டம் வீதியில இறங்கி பண்ணியிருக்கிற?
ம்.
இருபது சதவீதம் இருக்குது, ஐம்பது சதவீதமே இருக்குது அப்படின்னு அவங்கள ஒரு பில்டப் கொடுத்து பணம் வந்து வேலை செய்யுது அவங்களுக்கு.
ஆம்ஸ்ட்ராங் படுகொலை நடந்து இன்னையோட ஓராண்டு முடியுது. ஆஹ் எதிர்பாராத விதமா அவங்களோட மனைவி வந்து ஒரு புது கட்சி வந்து தொடங்கியிருக்காங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஒரு பெரிய மாற்று அரசியலை உள்ள கொண்டுட்டு வரணும். உத்தரப்பிரதேச மாயாவதி அங்கே எப்படி வந்து கன்சிராம் அரசியல், ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகமும் ஒடுக்கப்பட்ட சமூகமும் இணைந்தால் மிக பெரும்பான்மை சமூகம் ஆட்சி அதிகாரத்தில் உட்காரலான்றதை அங்கே எப்படி நடைமுறை சாத்தியப்படுத்தினாங்களோ, கூட்டாக சேர்ந்து ஒரு ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றினார்களோ, அதை போல ஒரு அரசியல் முன்னெடுப்பதற்காக தான் இவங்க களத்துக்கு வராங்க. அறிவிக்கிறதோடு நிற்காம அந்த சகோதரி தொடர்ந்து களத்தில் இறங்கணும். இதன் மூலமாக கட்டமைச்சிட்டு விஜயை வெளியில கொண்டுட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி ஒரே ஒரு நம்பிக்கை தான் இருக்குது. மக்கள் வந்து ஒரு ரசிகராக இருக்கிறாங்க, அவ்வளோதான். விஜய்க்கு ஒரு ரசிகராக இருக்காங்க. ஒரு கால் நூற்றாண்டுகளுக்கு மேலே நடித்து நடித்து ரசிகராக வச்சுக்கிறாங்க. அந்த ரசிகர்கள் வந்து நிறைய பேருக்கு பிடிக்கிறது. அரசியல் சரி வருமா அந்த கேள்வி இருக்குது. அதுதான் இந்த இடத்துல கேள்வி கேட்கணும். மக்கள் என்ன கேள்வி கேட்கணும்? நீ ரசிகராக, நான் உங்க உன்னுடைய ரசிகர் எல்லாம் ஓகே, ஆனால் என்னுடைய பிரச்சனை எதுக்குமே நீ போராட வரல. ராவண பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். குறிப்பாக புலமைந்த தமிழ் மக்களுக்கு ஒரு வேண்டுகோள். மதிப்புக்குரிய ஐயா பெ மணியரசன் தமிழ் இனம் மொழி வரலாற்று ஆய்வாளர் ஐயா மாசோ விக்டர், வரலாற்று ஆய்வாளர் தம்பி மன் மன்னர் மன்னன், இவங்க மூணு பேரும் இப்போ அமெரிக்காவில் இருக்கிறாங்க. அடுத்த வாரம் ஐயா மாசோ விக்டர் கனடாவுக்கு போகிறாரு. அவர் இது வரைக்கும் எழுதின புத்தகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த இளம் தலைமுறைக்கு தெரியாது, இருக்கிறவங்க யாருக்குமே தெரியாது. நூற்றி முப்பத்தி ஏழு புத்தகங்கள் வெளியே எழுதியிருக்கிறாரு. அதில் முப்பத்தோரு புத்தகங்கள் தான் இன்னும் வெளிவர வேண்டியது இருக்குது. மீதி புத்தகங்கள் எல்லாமே ரெண்டு தொகுதியாக வெளியிட்டிருக்கிறாங்க. அதை கனடாவில் அடுத்த வாரம் பன்னிரெண்டாம் தேதி ஒரு முக்கிய நிகழ்வோடு அந்த புத்தக வெளியீட்டு நிகழ்ச்சியை நடத்துறதுக்காக அங்கே இருக்கக்கூடிய பாபு கேட்ரிங் பாபு அவர்கள் வந்துட்டு இருக்கிற அந்த முகவரி, அந்த நிகழ்ச்சி நடக்கிற அந்த முகவரியும் கொடுத்துருக்கிறாரு. அவசியம் எல்லோரும் பங்கெடுத்துக்குங்க. இது ஒவ்வொருத்தருடைய முக்கிய கடமையாக இதை நம்ம பார்க்கணும். ஏன்னா இந்த மொழி, இனம், இந்த வரலாற்றை நம்ம மறந்துட்ட தலைமுறையாக இருந்தோம்னா இனம் அழிக்கப்பட்டதாக தான் நம்ம நினச்சிக்கணும். நமக்கான வேர் இந்த இனம், இந்த மொழி, நமக்கான வரலாறு, இதை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் ஒரு முக்கியமான முயற்சியாக பாபு அவர்கள் இந்த புத்தக வெளியீட்டு நிகழ்ச்சியை கனடாவில் இந்த குறிப்பிட்ட முகவரியில் வச்சிருக்கிறாரு. அவசியமாக பங்கெடுத்துக்குங்க. அடுத்ததாக இளங்கலை மாணவி சங்கீதா அவங்களுக்கு சில கேள்விகளோட என்கிட்ட உட்காந்துட்டு இருக்கிறாங்க. வணக்கம்மா, உங்களை பற்றி நானே அறிமுகப்படுத்திட்டேன்.
வணக்கம் சார்.
என்ன கேள்வி கேளுங்க.
நேத்து மதியத்துல இருந்து நடந்த நிகழ்வுகள்ல இருந்து எனக்கு சில கேள்விகள் இருக்கு ஐயா. அதை நான் உங்ககிட்ட இருந்து கேட்டு நான் தெரிஞ்சுக்கிறேன். ஆஹ் புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில வந்து ஆறு இளைஞர்கள் நல்லா குடிச்சிட்டு பொது இடத்துல வந்து ரகளை பண்ணியிருக்காங்க. இன்றைய இளைய சமுதாயம் வந்து எதை நோக்கி தான் போயிட்டு இருக்கு? இதுக்கு அரசாங்கம் என்ன பதில் சொல்ல போகுது?
சரியான கேள்வி. இளைய சமுதாயம் எங்கே போயிட்டு இருக்குன்னா திராவிட மாடலை நோக்கி போயிட்டு இருக்குது. புரியுது இல்லை? ஒரு காலகட்டத்தில் வந்துட்டு குடிக்கிறவங்க அப்படின்னாவே இந்த சமூகம் அவங்கள வெறுப்பாக பார்க்கும்.
புரியுது புரியுது. ம்.
ஊரில் யாருன்னா ஒருத்தர் இருப்பார், இல்லை நாலஞ்சு ஊருக்கு சேர்ந்து ஒரு குடிகாரன் இருப்பாங்க. அந்த ஊரில் யார் குடிகாரன்னா எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து பொது வெளியில் வரமாட்டார். அவர் வந்து ஒரு இடத்துல வந்து பஞ்சாயத்துலேயோ இல்லை நல்லது கெட்ட விவகாரத்தில் அவர் என்ன சொன்னார்னா மதிக்க மாட்டாங்க. அவருக்குன்னு ஒரு பேர் இருக்காது அப்படின்னு அந்த குடும்பத்தாரே வந்து வெக்கி தலை குனிஞ்சிக்கிட்டுலாம் இருப்பாங்க. இந்த மனுஷனால எங்கேயும் நல்லது கெட்டதுக்கெல்லாம் போக முடியல, இப்படி ஒரு குடிகாரனாக இருக்கிறானே அப்படின்னு. இவ்வளவுக்கும் அவர் வந்து ஊருக்கு வெளியில் போய் குளிச்சுட்டு சத்தம் தெரியாமல் தலைமையில துணியை போட்டுன்னு ஒதுக்குப்புறமாக தான் போய் வீர் ஊருக்குள்ளே நடமா இப்படி தான் இருப்பாங்க. இன்னைக்கு இருக்கிற இந்த இளைய தலைமுறையை வந்துட்டு அந்த குடி பழக்கத்தையும் போதை மருந்து பழக்கத்தையும் எந்த அளவுக்கு விஸ்தாரமாக பெரிய விஸ்தீரமாக மாத்துறதுன்னு சொல்லுவாங்கள்ல, பரவலாக்குறது.
அதையே ஒரு பெருமையா நினைக்கிறாங்க. இப்பெல்லாம் குடிச்சிட்டு நான் கெத்தா சுத்திட்டு இருக்காங்க பசங்க.
அதாவது நடு ரோட்டில் உட்காந்துட்டு பாட்டில் திறந்து வச்சுட்டு தண்ணி அடிக்கிறது வந்து பெரிய கௌரவமாக நினைக்கிறது இந்த சமூகம்.
ம்.
முதல்ல அந்த மாதிரியான இதை வந்து ஒரு அங்கீகரிக்கிறத ஒரு புறக்கணிப்பு செய்யணும். ஒட்டுமொத்தமாக ஊர் மக்களும் அந்த மக்களும் குடும்பத்தார்களுமே சேர்ந்து பண்ணணும். முதல்ல வந்து ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் தெருவுக்கு தெரு கடையை வச்சு சாராயத்தை விற்கிற அந்த அரசு ஒரு ஒரு மாவட்டத்துக்குமே இன்னும் சொல்ல போனாக்கா ஒரு ஒரு மாவட்டத்தில் முக்கியமான ரெண்டு மூணு பகுதியில் பிரிச்சுக்கிட்டு மனநல மருத்துவமனை ஒரு கவுன்சிலிங் இதை வந்து கட்டாயத்தை கட்டாயமாக வச்சிருக்கணும். இந்த குடி நோயாளிகளுக்கு அப்படின்றப்ப இந்த மாதிரியான பிள்ளைகளுக்கு கூட்டும் போய் அவங்க ஒரு கவுன்சிலிங் வந்து கொடுக்கணும். அதை பார்த்தா எல்லாமே விடலை பசங்களாக இருக்குது. எல்லாமே வந்து டீனேஜ் குடிச்சிட்டு அவ்வளோ ரகலை ஒரு ஒரு பெயர் பலகையை அடித்து கொண்டு வந்து ரோட்டில் போட்டு இது பண்ணுறது, கார்களை வழிமறிக்கிறது, காரை விரட்டிக்கிட்டு போகிறது பெரிய அளவில் செய்திருக்கிறாங்க. காவல்துறை விசாரிக்குது. இப்போ அடித்தா என்ன ஆகும் அப்படின்னாங்கன்னா காவல்துறை வன்முறையை பிரயோகம் பண்ணுது அப்படின்னு சொல்லுது. ஆனால் இது அடிப்படை காரணம் யார்? ஏன் இந்த இந்த தொழிலை செஞ்சு தான் இந்த அரசை காப்பாற்றணுமா அப்படின்னு ஒரு சாராயம் விற்று தான் இந்த அரசை காப்பாற்றணும், நிதி நெருக்கடி இருக்குதுன்றது வெக்கக்கேடான ஒரு விஷயம். congress கட்சியை சேர்ந்த திருச்சி வேலுசாமி அவர்கள் பல காலத்துக்கு முன்னாடியே ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே வந்து ஒரு மேடையில் ஒரு பேச்சு வந்து பேசினதா சொல்லுவாங்க. நிதி நெருக்கடி சாராயம் எதே தான் கருணாநிதி அப்போ இந்த மாதிரி தான் நிதி நெருக்கடி சாராயம் விற்று தாகணும், வேற வழி இல்லை அப்படின்றப்ப பணம் வருதுன்றதுக்காக கவர்மெண்ட் நடத்தணும், பணம் வருதுன்றதுக்காக சாராயத்தை விற்கிறேன்னு சொல்றியே, அந்த தொழில் கூட தான் பணம் வரும், அதையும் நடத்துறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. பெண்களை வச்சுட்டு செய்கிற தொழிலும் பணம் வர தொழில் தான், நீ அரசே ஆரம்பிச்சிரு, எதுக்கு உனக்கு இந்த வேலை அப்படின்னு ரொம்ப கொச்சையாகவே பேசி மேடைகளில் பேசினார். பெரிய விமர்சனமாச்சு. இப்போ அந்த அளவுக்கு வந்திருக்குது. நீங்கள் வந்து உன்னுடைய உன் இந்த தலைமுறை, இந்த மண்ணிற்கு அடுத்த தலைமுறை பிள்ளைங்க அவங்க தான் காயடிச்சு வச்சுட்டு இருக்கிறீங்க. இந்த மக்கள் வந்து எந்த காலத்தை முன்னிட்டும் ஒரு எழுச்சியாக எழுந்துடக்கூடாது. தமிழ் இனம், இந்த தமிழினத்தை சார்ந்து வந்து தமிழர்கள் மட்டுமில்லை, அது எல்லா பிள்ளைங்களும் இருக்கும். நல்லது கெட்டதுக்கு நாளைக்கு எதுவும் போராடக்கூடாது, ஏன்னு கேள்வி கேட்கக்கூடாது, இது சரியில்லை, எனக்கு நீங்கள் திணிக்கிறீங்க, இந்த அரசாங்கம் வந்து இதை கொண்டுட்டு வரீங்க, எனக்கு வேலையை கொடு அப்படின்லாம் கேட்டுறக்கூடாது. போதையிலேயே இருந்து போதையிலேயே போயிடணும். அப்படி ஒரு நீண்ட கால திட்டம் இது. கிட்டத்தட்ட ஒரு தலைமுறையை வந்து வீழ்த்திருச்சு, ரெண்டாவது தலைமுறையை போய் வீழ்த்துறதுக்கான திட் இது வந்து போயிடுச்சு. கிட்டத்தட்ட பார்க்குறப்ப தெரியுது. ஊருக்கு ஊர் வந்து கஞ்சா காலையில் ஒரு இயக்குனர் வந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தார். அருமையான ஒரு கருத்தை சொல்லி ஒரு படத்தை எடுக்கிறத பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு நீங்கள் பக்கத்தில் இருந்துட்டு நீங்கள் கேட்டிருந்தீங்க.
ம், நானும் கேட்டேன்.
ஸோ ஒரு இளம் தலைமுறை வந்து கோயிலுக்கு நான் போகிறேன், கோயிலுக்கு பக்கத்தில் எனக்கு வீடு, உட்காந்து கஞ்சா அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க பையனுங்க நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் அப்படின்னு. இது ஊருக்கு ஊர் நடக்குது. இப்போ எல்லா ஊர்லேயுமே நான் நிறைய ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா இளம் பிள்ளைகள்லாம் கஞ்சா கேட்க முடியல, நடு ரோட்டில் அராஜகம். அந்த பார்த்தீங்க இப்போ வீடியோ பார்த்தீங்கல்ல, அந்த மாதிரி அழிச்சாட்டியம் பண்ண வேண்டியது, போதையில் கண்டவனை அடிக்க வேண்டியது. அப்போ எந்த அளவுக்கு இருக்குதுன்னா இந்த அரசுக்கு இந்த ஆளுங்கட்சி எல்லா ஊர்லேயும் இருக்குது. என்னுடைய அரசு ஐயா Stalin அரசு நடக்குது, எங்கள் திமுக ஆட்சி நடக்குது, இப்படி ஒரு அவப்பெயர் வந்துடக்கூடாது அப்படின்னு எந்த கட்சிக்காரனும் அந்த சா அந்த எவன் கஞ்சா விற்கிறான், எவன் சாராயம் விற்கிறான் தடுக்கிறதுக்கு வழி இல்லாமல் உட்காந்துட்டுக்கிறான். ஏன்னா பங்கு வருது அவங்களுக்கு.
இவங்க துணை இல்லாமல் எதுவும் இல்லை. ஒட்டு மொத்தமாக இந்த இனம் புரியல, தமிழ் இனம் தமிழ் இனம் பிற மொழியாளர்களும் சேர்ந்து தான் அழிஞ்சிக்கிட்டு இருக்காங்க இங்கே. அதை அவங்க உணர்ற வரைக்கும் பேருக்கு ஏன் அரசு, ஏன் திமுக, ஏன் திராவிட மாடல் முட்டு கொடுத்துங்கிறத விட ஏன்னு தட்டி கேட்குற துணிவு வரணும். இந்த தலைமுறைக்கு இனி அது கிடையாது. மாயைக்குள்ளே வந்து போயிடுச்சு உங்களுக்கு. ஒரு சினிமா மோகம், ஒரு கேவலமான ஒரு சினிமா மோகத்துக்குள்ள, சினிமா கலை அது நிறைய விடயங்களை வெளியில சொல்லுது, அதெல்லாம் நம்ம மறுக்கலை. ஆனால் சினிமாவுக்குள்ளேருந்து நேராக அரசியலுக்கு வந்துட்டோன்னே நேராக நாற்காலிக்கு போயிடலாம் முதலமைச்சர் அப்படின்றத எப்படி நம்ம ஏற்றுக்கிறோம்? இந்த சமூகம் கேள்வி கேட்கணும். நீ எனக்காக இது வரைக்கும் என்ன பிரச்சனை பண்ணியா? எனக்காக எதனா போராட ரோட்டுக்கு வந்தியா? விஜயை கேள்வி கேட்கணும். கரெக்டா?
கரெக்டு.
எனக்காக போராட இத்தனை இந்த மண்ணில் தான் நீ இருக்கிற, எவ்வளோ போராட்டம் நடத்தியிருக்கிறோம், என் பிரச்சனைக்கு இது வரைக்கும் நீ வந்திருக்கிறியா?
ம்.
அரசியல் ஆரம்பித்து ஒரு வருஷம் கட்சி ஆரம்பிச்சாச்சு, ஒரு வருஷத்துல நீ எத்தனை போராட்டம் வீதியில் இறங்கி பண்ணியிருக்கிற, அறிக்கைகள் மட்டுமே கொடுத்துட்டு இருக்கிற, எப்படி நீ எனக்கு சரியானவனாக இருக்க முடியும்னு.
ம்.
உடனே இவருக்கு வந்து ஊடகங்கள் வந்து ஒரு பெரிய அளவில் இவருக்கு வந்து இருபது சதவீதம் இருக்குது, ஐம்பது சதவீதமே இருக்குது அப்படின்னு அவங்கள ஒரு பில்டப் கொடுத்து பணம் வந்து வேலை செய்யுது. அவங்க பின்னணி இருக்கக்கூடிய பெரும் முதலாளிகள் விஜயை இயக்குறாங்க. விஜய் புரியுதுல்ல? அப்போ இதெல்லாம் வந்து நம்ம சமூகம் புறக்கணிக்கணும். நீ எனக்கான மக்கள், நீ எனக்கு வந்து நிற்கலை, என் போராட்டத்துக்கு நிற்கலை, என்னுடைய மண் கொள்ளடிக்கும் போது ரோட்டுக்கு வந்து நிற்கலை, ஒரு வசனம் பேசிட்டு நேராக நீ முதலமைச்சர் நாற்காலிக்கு போய் உட்காந்துட்டு நாளைக்கு என் நாடு என்ன ஆகுன்ற கேள்வியை ஒருத்தர் கூட கேட்கலையே. புரியுது இல்லை? இப்போ இதுதான் எல்லாருமே கேட்குறேன். இப்போ நீங்கள் தொடர்ச்சியாக இந்த போதை கலாச்சாரத்தை பட்டி தொட்டி வரைக்கும் போய், அதுதான் திராவிட மாடலுடைய சாதனை. சாதனையில் இது ஒரு பெரிய முதன்மை சாதனை. Stalin தான் வராரு, விடியல் தர போறாரு, இளைய தலைமுறைக்கு இந்த விடியல் தான் கொடுத்துருக்கு. வெக்கி தலை குனிய வேண்டிய ஒரு பெருத்த அவமானம் இந்த விஷயம். ம்
ஆம்ஸ்ட்ராங் படுகொலை நடந்து இன்னையோட ஓராண்டு முடியுது. ஆஹ் எதிர்பாராத விதமா அவங்களோட மனைவி வந்து ஒரு புது கட்சி வந்து தொடங்கியிருக்காங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது ஒரு துயரமான ஒரு இதுதான். அது அது நிறைய நிறைய விஷயம் விரிவாக பேசணும். அது என்னன்னா, பிஎஸ்பி பகுஜன் சமாஜ் பார்ட்டின்று தமிழ்நாட்டில் ஆம்ஸ்ட்ராங் அவர்களால் தான் கட்டமைக்கப்பட்டது. அவர் தான் அந்த கட்சியினுடைய முகவரியாகவும் முகமாகவும் இருந்தார். ஒரு பெரிய மாற்று அரசியலை உள்ளே கொண்டுட்டு வரணும். உத்தரப்பிரதேச மாயாவதி அங்கே எப்படி வந்து கன்சிராம் அரசியல், ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகமும் ஒடுக்கப்பட்ட சமூகமும் இணைந்தால் மிக பெரும்பான்மை சமூகம் ஆட்சி அதிகாரத்தில் உக்காரலான்றதை அங்கே எப்படி நடைமுறை சாத்தியப்படுத்துனாங்களோ அப்படி ஒரு அரசியலை இங்கே கொண்டுட்டு வரணும். இங்கே இருக்கக்கூடிய வடக்கே அதிகமாக இருக்கக்கூடிய வன்னியர் மக்களும் பறையர் இன மக்களும் ஒன்றாகவும், தெற்கே அதிகமாக இருக்கக்கூடிய தேவேந்தர்களும் நாடார் சமூகம் முக்குலத்தோரும் ஒன்று ஒற்றுமையாக இருந்து ஒரு அரசியல் வந்து கொண்டுட்டு வரும்போது அதிக பெரும்பான்மை மக்கள் நம்ம அதிகாரத்தில் ஆட்சி அதிகாரத்தில் உட்காரணும், கண்டவங்களும் வந்து உட்கார்றாங்க அப்படின்ற அரசியல் அவர் பேசினார். அந்த பின்னணியில தான் அவர் வந்து படுகொலை செய்யப்பட்டார்ன்ற கேள்வி எனக்கு
அந்த கொலைக்கான குற்றவாளிகளை வந்து கண்டுபிடிச்சாங்களா இல்லையா?
கண்டுபிடிச்சாங்க. எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா, அந்த வேலை செய்தவங்க எல்லாமே சதி திட்டத்திலே சேர்ந்து கூட்டாக சேர்ந்து கொலை செய்தார்கள். இருபத்தாறு பேரை கைது பண்ணியிருக்காங்கம்மா, சிறையில் இருக்கிறாங்க. ஆனால் அது இல்லை என்றது எங்களை போன்றவருடைய ஒரு வாதம். ஏன்னா இதுக்கு அரசியல் பின்புலம் இல்லாமல் இந்த கொலை நடந்திருக்கவே முடியாது. போலீஸ் இன்டெலிஜென்ட் இருக்குது, ரவுடிகளை கண்காணிக்கிறதுன்னு ஒரு டீம் தனியாக இருக்குது. அவங்க திட்டமிட்டது, அவங்களுடைய நகர்வு மாச கணக்காக பேசி நின்றுருக்கிறாங்க. அவங்க சொல்கிறத வச்சு பார்க்கும்போது அப்போ காவல்துறைக்கு தெரியாமல் இருந்திருக்குமா, காவல்துறைக்கு தலைமை தாங்கக்கூடிய ஐயா முதலமைச்சருக்கு தெரியாமல் நடந்திருக்குமா அப்படின்ற பல கேள்வி இதுக்குள்ளே இருக்குது. பிரதான குற்றவாளி, இதை பற்றி தனியாக ஒரு வீடியோ இன்னைக்கு நான் போட்டிருக்கிறேன். பிரதான குற்றவாளி கண்டுபிடிக்கப்படலை, சம்போ செந்தில்னு ஒன்று தலைமறைவு. இது வேடிக்கையாக இருக்குது. அதுதான் நிறைய சந்தேகத்தை கிளப்புது, அரசியல் கொலையாக இருக்கும். இப்போ அது இருக்கட்டும். அவருடைய மனைவி வந்து பொற்கொடி இன்னைக்கு வந்து தமிழ்நாடு தமிழ்நா தமிழ் மக தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் பார்ட்டி டிஎம்பிஎஸ்பி அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காங்க. அது காலத்தினுடைய ஒரு தேவை அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். இப்போ பிஎஸ்பி
இந்த கட்சி வந்து தமிழ்நாட்டுல வந்து வரவேற்பை பெறுமா?
கட்டாயம் பெறணும், பெற வைக்கணும், அதுதான் முக்கியம். ஏன்னா பகுஜன் சமாஜ் பார்ட்டின்றது வந்து மாயாவதி கட்சி, அதுக்குள்ள அவங்க இருந்தாங்க. அந்த கட்சிக்கு இல்லாத ஒரு பெரிய மனக்கசப்பு. இந்த ஒரு அவருடைய தலைவர் ஆம்ஸ்ட்ராங் இருக்கிறார்ல, அவருக்கு பிறகு வந்த தலைவர்கள் இந்த இது சம்பந்தமான அடுத்தடுத்த நகர்வுகளை வேகமாக கொண்டுட்டு போகணுன்ற ஒரு பெரிய மனஸ்தாபம். தவிர உள்ளுக்குள்ள அவங்களுக்கு மோதல் இருந்தது, பிரச்சனை இருந்தது. கட்சி தலைமை அந்த கட்சியை வந்து பொற்கொடியை வந்து அதாவது ஆம்ஸ்ட்ராங் வந்து கட்டமைச்ச அந்த பிஎஸ்பிக்குள்ள வந்து இருந்துக்கிட்டு அவருடைய மனைவியை வந்து வெளியேற்றணும் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு எடுக்கும்போது தான் வேற வழி இல்லைன்னு இவங்க இந்த கட்சி தொடங்கி இருக்கிறாங்க. இந்த கட்சி மக்கள்கிட்ட போய் சேரணும், கட்டாயம் வந்து வீட்டுக்கு வீடு போய் சேரணும், எல்லோரும் இதுக்குள்ள வரணும், ஒரு மாற்று அரசியலாக இங்கே வரணும். எப்படி வந்து அங்கே ஒடுக்கப்பட்ட மக்களும் பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் கூட்டாக சேர்ந்து ஒரு ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றினார்களோ அதை போல ஒரு அரசியல் முன்னெடுப்பதற்காக தான் இவங்க களத்துக்கு வராங்க. அறிவிக்கிறதோடு நிற்காம அந்த சகோதரி தொடர்ந்து களத்தில் இறங்கணும், நிறைய தலைவர்களோடு சந்தித்து உரையாடணும், பேசணும். ஒரு அடுத்த தேர்தலையாவது ஒரு கூட்டணின்ற ஒரு இதை கொண்டுட்டு வரணும். அந்த அரசு ஒரு மாற்று அரசாக இங்கே வரணும், மாற்று கூட்டணியாகவும் கூட வரணும். இது அதற்கான முனைப்பாக இந்த கட்சி செயல்பட வேண்டும் என்பது என்னை போன்றவருடைய விருப்பம். அவங்க அந்த நோக்கத்தை, அதனுடைய ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய நோக்கத்துக்காக தான் இந்த கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த நோக்கம் கட்டாயம் நிறைவேறணும் அப்படின்றது தான் தமிழ் மக்களுடைய வேண்டுகோள், அது தமிழ் மக்களுடைய ஒரு கருத்தாக இருக்குதுங்க.
தவெக தலைவர் vijay வந்து எனக்கு வந்து Dmk கூடயும் கூட்டணி கிடையாது, bjp கூடயும் கூட்டணி கிடையாது அப்படிங்காங்க. அப்ப பிஜேபியும் ஏடிஎம்கேயும் கூட்டணியில இருக்கு. அப்ப ஏடிஎம்கே கூடயும் வந்து கூட்டணி கிடையாது தான். அப்ப அவங்க யார் கூட தான் கூட்டணி வச்சுப்பாங்க? எதை நோக்கி தான் அவங்க கட்சி போகுது?
Seeman ஒரு வார்த்தை சொல்லியிருந்தார், நான் அந்த பக்கமும் நிற்க மாட்டேன் இந்த பக்கமும் நிற்க மாட்டேன், நடுவில் தான் நின்று அடிபட்டு தான் சாகணும்னு சொல்லிட்டு இருந்திருப்பார். அது போகிற போக்கில் சொன்ன ஒரு வார்த்தை. உடனே இப்படி சொல்லலாமா தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கொதிச்சாங்க. இப்போ என்னன்னா, நோக்கம்னு ஒன்று இருக்கணும். இப்போ அவர் தொடக்கத்திலிருந்து மாற்று அரசியல் என்னுடையது அப்படின்ட்டாரு naam tamilar Seeman. அதனால தனிச்சு தான் போட்டி, தொடங்குறதுலேருந்து இது வரைக்கும் தனிச்சு தான் போட்டின்னு தனிச்சு தான் அவர் நின்றுட்டு இருக்கிறார். ஆனால் இவர் வந்து என்னன்றாரு, கூட்டணி இல்லாமல் நான் தனிச்சு அப்படின்னு இது வரைக்கும் தெளிவாக சொல்லவே இல்லை. நான் தனித்து தான் போட்டி அப்படின்னு சொல்லவே இல்லை. அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு கொடுக்குறோம், எங்களோட கூட்டணி வரவங்க வரலாம் அப்படின்னு Vck உள்ளிட்டவர்களுக்கு மறைமுகமான ஒரு தூது அனுப்புகிற மாதிரி பேசுகிற மாதிரி வார்த்தையெல்லாம் வச்சார். இப்போ Vck வந்து அப்படியே நியூட்ரலாக நிற்குது. நீ ஆட்சியில் பங்கு கொடுத்தாலும் கொடுக்காட்டி போனாலும் இல்லை, எங்களுக்கு திமுக தான் முக்கியம், நாங்கள் திமுகவுக்கிட்டே இருப்போன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்குது. பாரதிய ஜனதா கட்சி நிரந்தரமாக இல்லை, திமுகவும் நிரந்தரமாக இல்லை. திமுக பா அதிமுக வந்து பாஜகவோட கூட்டணி வச்சுக்குது, அதனால அது கூட இல்லை. ஒருவேளை Seeman கூடயே சேர்ந்துருவாரோ, ஒரு கேள்வி இருக்குது இல்லை.
ம்.
ஏன்னா ரெண்டு பேரும் தொடக்க காலகட்டத்தில் ஒன்றா சந்திச்சு நிறைய பேசியிருக்கிறாங்க. இவரும் அரசியலை பற்றி நிறைய அவர்கிட்ட சொன்னதாக பல பேட்டியிலையும் சொல்லியிருக்கிறார் Seeman. தம்பி என்கிட்ட நிறைய விஷயங்கள் அரசியல் பேசுவோம், அவ்வளோ லேசுப்பட்டதுல இருந்த அரசியல் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தது. அப்புறம் வந்துட்டு இல்லை இல்லை அவருக்கு இப்போ ரெண்டு பேருக்கும் பகையாச்சு, சீமானுக்கு அவருக்கும் வேறு வேறு பாதைக்கு போயிட்டாங்க அவங்க. இப்போ வேறு வழி என்ன இருக்குது அவருக்கு? ஒன்று தனிச்சு போட்டியிடணும், அல்லது Seeman போன்றவர்களோடு கூட்டணி வைக்கணும். இப்போ அதுக்கு சாத்தியம் இல்லை. ஏன்னா naam tamilar கட்சி தனிச்சு வேட்பாளர்கள்லாம் அறிவிச்சுட்டு போயிட்டு களத்தில் இறங்கி வேலை செய்துட்டு இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு என்னன்னா vijay மீண்டும் அந்த எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டு அதிமுகவோட கூட்டணி வச்சிருவாரோ ஒரு சந்தேகம் இருக்குது. இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், பாஜக இருந்தால் எப்படி சார் சேருவாங்கன்னு.
ஆ.
ஏற்கனவே வந்துட்டு இங்கே சில பேர்லாம் பேசுனாங்க, congress இன துரோகத்தில் பங்கெடுத்துச்சு ரெண்டாயிரத்தி ஒன்பது தமிழ் இன படுகொலையில் பங்கெடுத்த கட்சி, அது கூட இருக்கிற கூட்டணி திமுக எப்படின்லாம் கொதிச்சாங்க. அப்புறம் தேர்தல் வந்த உடனே நாங்கள் திமுகவோடு தான் கூட்டணி, congress கட்சியோடு நாங்கள் இல்லை, காங்கிரஸுக்கு வேலை செய்யலை, திமுகவுக்கு தான் வேலை செய்யலாம்னு சொன்னாங்க. அதே ஃபார்முலா vijay எடுத்துப்பார், நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியோட கிடையாது, அதிமுகவோட கூட்டணி வச்சுப்போம். கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு நாற்பது சீட்டு ஐம்பது சீட்டு வாங்கிட்டு நிற்கிற வழி ஒன்று இருக்குது.
ம்.
இல்லைன்னா தனிச்சு நின்று அவர் வந்து தன்னை நிரூபிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. அது தனிச்சு நின்று அவருடைய வாக்கு வங்கியை நிரூபிச்சிட்டாருன்னா அடுத்த அடுத்த தேர்தலில் அவருக்கு செல்வாக்கு இருக்குது, கூடுதுன்னு நம்ம செய்யலாம். ஆனால் அப்படி எதுவும் கண்ணு கட்டின மாதிரி தெரியல. உட்கட்சி பூசல் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்டது இருக்குது இப்போவே.
அந்த கட்சியோட தேர்தல் வியூக அமைப்பாளர் பிரசாந்த் கிஷோர் கூட வந்து தற்காலிகமா வந்து வெளியேறி இருக்காங்க. அத பத்தி
இல்லை, அது அவர் இருந்தாலும் ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஏன்னா அவருடைய கட்சிக்கே வியூகம் வகுத்து வெற்றி பெற முடியல, ஊப்பியில் தோத்துட்டார். அது ஒரு ஃபெயிலியர்னு இருந்து திமுக கூட இருந்து எப்படி ஜெயிக்க வச்சார் அப்படின்னு சொல்லலாம். அது வந்து எல்லாருமே ஒரு பெரிய கேள்வி. இவர் பிரசாந்த் கிஷோர் வந்ததால தான் திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல ஜெயிச்சதெல்லாம் கிடையாது.
முதல்ல வந்து அவங்க அதிமுக கிட்ட தான் போய் கேட்டாங்க. அதுக்கப்புறம் தான் தவெகவுக்கு வந்து வந்திருக்காங்க.
ஆமாம், அப்படி சொல்லுவாங்க அப்படி சொல்லுவாங்க. இல்லை, இவருக்கு ஒரு பேர் இருக்குது, திமுக வெற்றி பெற வைத்தார் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுன்னு. அது வந்து ஒரு பத்தாண்டு காலமாக அதிமுக இருந்த வெறுப்பு தொடர்ச்சியாக திமுக உங்களை போன்றவருடைய திமுக கட்சியில் தொடர் போராட்டம், இப்படி நிறைய நடத்தி நடத்தி அதிமுகவுக்கு மாற்றா திமுக வந்தால் நல்லா இருக்கணும் ஒரு மனநிலைக்கு வந்து இந்த நேரத்தில் பிரசாந்த் கிஷோர் வந்து டைஅப் ஆகிட்டு தேர்தலில் திமுக ஜெயிக்க வச்சோன்னே திமுக வெற்றி பெற வச்சுட்டாருன்னு. அதுக்கு பிறகு ரெண்டு மூணு இடத்துல தோல்வி, படுதோல்வி. அவர் கட்சியை அவரால் காப்பாற்ற முடியல. இப்போ விஜய்க்கு வந்து சேர்ந்தார். அது அதிமுகவுக்கு ஏற்கனவே பேசுனாங்க, அதிமுக இக்னோர் பண்ணிடுச்சு, அது கண்டிப்பாக இல்லை, பார்த்துக்கிறோம் நாங்கள், எங்கள் காலங்காலமாக நாங்கள் தேர்தல் வேலை செஞ்சால் நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி விட்டாங்க. அப்புறமா விஜய்க்கு வந்து சேர்ந்திருந்தார். இப்போ அவருக்கு அங்கே மாநில தேர்தல் வரப்போகுதுன்றதால நான் தற்காலிகமாக விலகிக்கிறேன், பிறகு வந்து இணைஞ்சிக்கிறேன்ற மாதிரி சொல்லியிருக்கிறார். தற்காலிக விலகல் தான் சொல்கிறாங்க. எது எப்படி இருந்தாலும் இப்படியானவர்கள் ஒரு அறையில் உட்காந்துட்டு இவங்க தேர்தல் வியூகம்ன்றது ஊடகத்தை மட்டுமே வந்து வச்சுக்கிட்டு கட்டமைக்கிற மாதிரியான ஒரு பிரச்சாரம். இப்போ naam tamilar கட்சியை சேர்ந்த சகோதரி ஒருத்தர் பேட்டி கொடுத்துருந்தாங்க. அவங்க அவங்க கூட சொல்லியிருந்தாங்க, vijay வந்து இப்போ பாண்டிச்சேரியை குறி வச்சு கூட்டணி வைக்கிறாரு அப்படின்னு புதிய தலைமுறையில் ஒரு ஸ்டோரி வந்திருந்தது. நான் பார்த்துட்டு ரொம்ப வியப்பாக இருந்தது. எம்ஜிஆர் வந்து பாண்டிச்சேரி தான் முத முத கைப்பற்றினார். இப்போ vijay பாண்டிச்சேரி கூட அங்கே கூட்டணி வச்சுட்டு அந்த இடத்த அதிகாரத்தை கையில் வச்சுக்கிட்டு அப்புறமா தமிழ்நாடுக்குள்ளே அதிகாரத்துக்கு வந்துடணும், எம்ஜிஆர் மாதிரியே ஃபார்முலா அப்படின்ற மாதிரிலாம் திட்டம் அவங்க வச்சிருக்கிறாங்க. இதை வந்து ஊடகத்துக்கு வந்து பேக்கேஜ்னு சொல்லுவாங்க. பேக்கேஜ்னா குறிப்பிட்ட செய்தி இவ்வளோ நேரம் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு பேக்கேஜ் அமௌண்ட் கொடுத்துறது அப்படின்ற மாதிரி. இதன் மூலமாக கட்டமைச்சிட்டு விஜயை வெளியில் கொண்டுட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி ஒரே ஒரு நம்பிக்கை தான் இருக்குது. மக்கள் வந்து ஒரு ரசிகராக இருக்கிறாங்க, அவ்வளோதான். விஜய்க்கு ஒரு ரசிகராக இருக்காங்க. ஒரு கால் நூற்றாண்டுகளுக்கு மேலே நடித்து நடித்து ரசிகராக வச்சுக்கிறாங்க. அந்த ரசிகர்கள் வந்து நிறைய பேருக்கு பிடிக்குது. அரசியல் சரி வருமான்ற கேள்வி இருக்குது. அதுதான் இந்த இடத்துல கேள்வி கேட்கணும். மக்கள் என்ன கேள்வி கேட்கணும்? நீ ரசிகராக, நான் உங்க உன்னுடைய ரசிகர் எல்லாம் ஓகே, ஆனால் என்னுடைய பிரச்சனை எதுக்குமே நீ போராட வரல, நீ எப்படி உன்னை நான் முதலமைச்சராக வச்சுக்கிறேன்ற கேள்வி வரணுமா இல்லையா? எனக்காக வீதியில் இறங்கி எனக்காக நீ போராடணும், குரல் கொடுக்கணும், சிறைக்கு போயிருக்கணும், ஆளுங்கட்சியை வந்து எதிர்த்து நீ வந்து நியாயத்தை கேட்டிருக்கணும். ஒன்றுமே இல்லாமல் நேரடியாக வந்து உக்காந்துக்கிட்டு உடனே நேராக கோட்டைக்கு போகணும் எப்படி அப்படின்னா அந்த மக்கள் தான் கேள்வி கேட்கணும். vijay ரசிகர்கள்னு இருக்கிறாங்களே, ரசிக மனப்பான்மை இருக்கக்கூடாது. அது வந்து நாட்டுக்கு இன்னொரு பெரிய தீங்கு, பெரிய கேடு. நீ வா அரசியலுக்கு யார் வேணாலும் வரட்டும், இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் நீ மக்களுக்கான என்னென்ன போராட்டம் நடத்தியிருக்கிற இத்தனை நாட்டில், தமிழ்நாட்டுக்குள்ளே தானே இருந்த இந்த கேள்வி இருக்குது இல்லை. ஆக இந்த வியூகமெல்லாம் வந்து எடுபடாது. இந்த தேர்தல் வியூகம், இந்த தேர்தல் வகுப்பாளர்கள் இப்படின்னு கூட வச்சுக்கிட்டு ஊடகத்தை மட்டுமே வச்சு ஒரு பில்டப் பண்ணுறது, கட்டமைக்கிறது. vijay வந்துருவார், vijay வந்துருவார், Stalin தான் வராரு அப்படின்னு ஒரு பெரிய பிரம்மாண்டம் பண்ணிட்டு இருந்தாங்க பாருங்க கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. வந்துட்டோன்னே ஒன்று நல்ல மாற்றம் வந்துடும் போல இருக்குதுன்னு நாசமாக போயிட்டு இருக்குது இன்னைக்கு. புரியுதுல? விகடன் அட்டப்படத்தில் போட்டு கிழிச்சு தொங்க விட்டான், முப்பத்தோரு லாக்அப் டெத்து அப்படின்னு சொல்லிட்டுன்னு. அந்த அளவுக்கு மோசமாக சட்டம் ஒழுங்கு பார்க்குறோம். இளைஞர்கள்லாம் ரோட்டில் சீர்கெட்டு போயிருக்காங்க, கஞ்சா போதை பெருகி போயிருக்கு, ஒரு நல்லதுக்கு கூட ஒன்றும் உருப்படியாக இல்லை, ஏகப்பட்ட சிக்கலுக்குள்ளே போயிட்டு இருக்குது இந்த அரசு. அப்புறம் எப்படி இது இதுக்கு ஒரு மாற்று அரசியல் வேணுன்றப்ப vijay அதுக்கு சரியானவரான்ற கேள்வி எல்லாருக்கும் வரணும். நீங்களும் வந்து அப்படி தானே போவீங்க. ஒரு திட்டமும் இது வரைக்கும் உருப்படியாக வைக்கல, நீ எனக்காக போராட வரல இல்லை, இதெல்லாம் கேட்டு இப்போதான் வந்து வசனம் ஒன்று ஸ்கிரிப்டை பார்த்து பேசிட்டு போயிருக்கிறார்.
புரியுதுல்ல? இதோட அடுத்தது இன்னொரு மீட்டிங்கில் வந்து ஸ்கிரிப்டை பார்த்து பேசிட்டு போவார்.
புரியுது, புரியுது.
இவர் நமக்கான தலைவர், இவர் தான் வந்து வெற்றி பெறுவார்னு கட்டமைக்கிறது ஏற்கணுமா எதிர்க்கணுமா அப்படின்ற கேள்வி இருக்குது. விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் ஒன்று அதிமுகவோட கூட்டணி வைக்கணும், இல்லைன்னா தனிச்சு நின்று தன்னை நிரூபிச்சுக்கணும். அது ரெண்டு வாய்ப்பு தான் அவருக்கு இருக்குது. தனித்து நின்று தன்னை நிரூபிப்பதற்கான சோதனை முயற்சியில் வருவாரான்னா தெரியாது. ஏன்னா ஏற்கனவே தன்னோட ஒரு படத்தில் நடித்த நடிகை வந்து ஒரு பேட்டி கொடுத்துருந்தது, என்கிட்ட சொன்னார் அவர், இந்த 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 ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு பிறகு பார்த்துட்டு சரியாச்சுன்னா பார்ப்பேன், இல்லைன்னா திரும்ப நான் நடிக்க வருவேன்னு என்கிட்ட சொன்னாருன்னு சொல்லிட்டு ஒருவேளை திரும்ப நடிக்க போனாலும் போகலாம் அவர்.
ம். ம்.
அதனால் இவர் பெரும் குழப்பத்துக்காக மக்களுக்காக அப்படின்னு அவர் வரல. வந்திருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு பிறகு நான் திரும்ப நடிக்க வந்தாலும் வருவேன் அப்படின்னு சொல்லவே கூடாது. வாழ்வா சாவா பாத்துருவோம், இவங்களெல்லாம் மாற்ற தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு இருக்கணும். அந்த மாதிரி எதுவுமே vijay ஒரு நோக்கம் இருக்கிறத தெரியல. போக போக பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. அவருக்கு கூட்டணி தான் ஒரே வாய்ப்பு, அதிமுக தான். அதை விட்டால் வேற வாய்ப்பு இல்லை. இவர் தலைமையில் ஒரு கூட்டணி அமையுமா அப்படின்னா தெரியல. கண்ணு கட்டின வரைக்கும் அதுக்கு தெரியல. பொறுத்திருந்து நம்ம பார்க்கலாம்.
இன்னொரு கேள்வி, அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கிட்ட வந்து vijay கூட உங்களுக்கு கூட்டணி நீங்க வைப்பீங்களா மாட்டீங்களான்னு கேட்டதுக்கு அவர் தெளிவாவே ஒரு பதில் சொல்லல.
ம்
அத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அவர் ஒரு இடத்த வச்சிட்டு இருக்கிறாரு, யாருமே பகையாக்கக்கூடாது.
ம்.
அதனால திமுக இருக்கக்கூடாது, இந்த அராஜக ஆட்சி இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க எல்லாம் என் கூட இருக்கலாம்னு ஒரு வார்த்தையை அடிக்கடி சொல்லிட்டு இருக்கிறாரு. இந்த ஆட்சி அராஜகம்னு நினைக்கிறீங்களா, இந்த ஆட்சி நல்லதில்லைன்னு நினைக்கிறீங்களா, அப்போ கட்சிகள் எல்லாமே என் கூட கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு ஒரு கதவை திறந்து வச்சுக்கிட்டே தான் இருக்கிறாரு. அதனால விஜயை வேணாம், விடுதலை சிறுத்தைகளை வேணாம் அப்படின்னு சொல்லி, அது சிறுத்தைகள் தான் thirumavalavan தான் சொல்றாரு, நானாக தான் கதவை சாத்திக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. தேர்தல் நெருக்கத்தில் எப்படி வேணாலும் மு முடிவு ஆகலாம். சீட்டு பேரம் பேசும்போது ஒரு வெறுப்பு வரும். அந்த நேரத்தில் பட்டுன்னு வந்து மனம் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. கொள்கைலாம் ஒன்றுமே கிடையாது யாருக்குமே. அப்படிலாம் இருந்திருந்தால் கடந்த முறை வந்து மக்கள் நல கூட்டணி திடீர்னுலாம் போய் தொடங்கினாங்க, அதிகாரத்துக்கு போனாங்க, அப்புறம் வந்து தேர்தல் பிரச்சாரம்னு போனாங்க, மக்கள் எப்படியும் உட்கார வச்சுருவாங்க பார்த்தாங்க, ஒன்றுமே இல்லை, நடு ரோட்டில் விட்டுட்டாங்க. அதனால வாய்ப்பு இல்லை. இதெல்லாம் வந்து ஒரு இன்னொரு தனி கூட்டணி அமைக்கிறதுக்கெல்லாம் ஓட்டு தான் உடைக்கும். அதனால வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு என்ன அப்படின்னு நினைக்கிறவங்க, இந்த ஆட்சியை வீழ்த்தணும்னு நினைக்கிறவங்க ஒரு கூட்டணிக்குள்ளே வரணும் அப்படின்றது அவர் நோக்கமாக இருக்குது. அநேகமாக அவர் வந்து vijay வந்தால் வரவேற்றுக் கொள்கிறேன், அதுதான் அவருடைய நோக்கம். சொல்லக்கூடிய வார்த்தை அதுதான். இவங்க நோக்கம் வந்து இதுதான். இப்போ என்னன்னா ஒரு வலுவான கூட்டணி வரணும் அப்படின்னு சொல்றாரு, அடிக்கடி சொல்றாரு அவர் வந்து அதிமுக வலுவான ஒரு கூட்டணி அமைக்கும், பார்த்துக்கிட்டே இருங்கன்றாரு. எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குன்னு தெரியாது, அது கடைசி நேரத்தில் வெளியே வரும். அந்த ஒரு நம்பிக்கையில தான் அவர் நகர்ந்துட்டு இருக்கிறார். ஆனால் எப்படி இருந்தாலும் vijay அதிமுகவை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்பை வந்து அவர் தவற விடலை. அவர் சொல்றதுல நாசுக்கா சொல்றாரு, திமுகவை வீழ்த்த வேண்டும் நினைக்கிறவங்க வாங்க, ஒன்னா சேர்ந்துட்டோம்னா பலமா இருப்போம், பலமா இருந்தோம்னா எதிராளியை வீழ்த்துருவோம், தனித்தனியாக பிரிஞ்சோம்னாக்கா வீழ்த்துவதற்கு வாய்ப்பு இல்லை, வாங்க அப்படின்னு கூப்பிடுறாரு. தேர்தல் நெருக்கத்துல இன்னும் எட்டு மாசம் இருக்குது, அடுத்த மார்ச் கிட்டலாம் அறிவிச்சிருவாங்க. இன்னும் எட்டு மாசம்தான் இருக்குது. ஒரு மூணு நான்கு மாதத்துக்கு பிறகு நிறைய காட்சிகள் மாறும். அப்ப தெரியும் நிறைய விஷயங்கள் என்ன ஏதுன்னு தெரியும். காத்துட்டு இருப்போம் நம்ம அது வரைக்கும்.
ஆ, கேள்விகளுக்கு பதில் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி ஐயா.
ரொம்ப நன்றிம்மா, வணக்கம். தைரியமாக கேள்வி கேளுங்க, அதான் நல்லது. ஆ, பார்க்கலாம், சந்திப்போம்.